தமிழ்நாட்டில் 4.83% மின்கட்டணத்தை உயர்த்தி மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. 0 முதல் 400 கிலோ வாட் பயன்பாட்டுக்கான மின்கட்டணம் 4.60 ரூபாய் காசிலிருந்து 4.80 ரூபாய் காசாகவும், 401 முதல் 500 கிலோ வாட் பயன்பாட்டுக்கான மின்கட்டணம் 6.15 ரூபாய் காசிலிருந்து 6.45 ரூபாய் காசாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த புதிய மின் கட்டண உயர்வின்படி 400 யூனிட் வரை பயன்படுத்தும் வீடுகளுக்கு யூனிட் ஒன்றுக்கு 4.60 ரூபாய் காசுகள் வசூலிக்கப்பட்டு வந்த கட்டணம் தற்போது 4.80 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் 401 யூனிட் 500 யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் 6.15 ரூபாய் காசுகளிலிருந்து 6.45 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 501 முதல் 600 யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 8.15 ரூபாய் காசுகளிலிருந்து 8.55 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 601 முதல் 800 யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 9.20 ரூபாய் காசுகளிலிருந்து 9.65 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 801 முதல் 1000 யூனிட் வரையிலான வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 10.20 ரூபாய் காசுகளிலிருந்து 10.70 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 1000 யூனிட்டுக்கு மேல் வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 11.25 ரூபாய் காசுகளிலிருந்து 11.80 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 8.15 ரூபாய் காசுகளிலிருந்து 8.55 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. கிராமப்புற குடிசை வீடுகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 9.35 ரூபாய் காசுகளிலிருந்து 9.80 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. ரயில்வே, இராணுவ வீரர் குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு 8.15 ரூபாய் காசுகளிலிருந்து 8.55 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. 50 யூனிட்டுக்கு மேல் வணிக பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் ஒரு யூனிட் 9.70 ரூபாய் காசுகளிலிருந்து 10.15 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. குடிசை, குறு நிறுவன மின் கட்டணம் 500 கிலோ வாட்டுக்கு மேல் யூனிட் ஒன்றுக்கு 6.95 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. விசைத்தறிகளுக்கு 500 கிலோ வாட்டுக்கு மேல் யூனிட் ஒன்றுக்கு 7.65 ரூபாய் காசுகளிலிருந்து 8 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் ஐடி நிறுவனங்களுக்கான மின் கட்டணம் ஒரு யூனிட் 7.65 ரூபாய் காசுகளிலிருந்து 8 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. வேளாண், அரசு விதை பண்ணைகளுக்கான மின் கட்டணம் ஒரு யூனிட் 4.60 ரூபாய் காசுகளிலிருந்து 4.80 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது.
வணிக பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் ஒரு கிலோவாட்டுக்கு 8.70 ரூபாய் காசுகளில் இருந்து 9.10 ரூபாய் காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது.